வணக்கம், சங்கரி என்டர்டெயின்மெண்ட்லேருந்து பேசுகிறேன். வந்து பார்த்திங்கன்னா புயல் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புயலுடைய பேர் வந்து பெங்கல். இந்த பெங்கல் புயல் வந்து இப்போ வந்துக்கிட்டிருக்கு. சென்னையில் கரையை கடக்குமா இல்லை வேறு ஊரில் மாநிலங்களில் போய் கரையை கடக்குமான்னு இப்போ நம்மளுக்கு தெரியலை. இப்போ அதுதான் இப்போ பிற்பகலுக்கு அப்புறமா புயலாக உருவாக போகுதாம். என்ன நடக்க போகுதுன்னு தெரியலை. இப்போ வந்து சென்னையில் இருக்கேன் நான். எனக்கே வந்து இப்போ பயமாக இருக்குது. புயல் அதி பயங்கரமாக காற்று வீசிக்கிட்டு இருக்குது. நம்ம நியூஸில் எல்லாத்துலேயுமே செல்ஃபோன்லாம் பார்த்துக்கிட்ருக்கோம். அதனால இங்கே இருக்கிறவங்களுக்காண்டி நான் ஒன்று சொல்கிறேன். கரண்டு கூட சில நேரங்களில் போகலாம். இப்போ நம்ம ஊரில் கரையை கடக்கக்கூடாது. கரையை அப்படி சென்னையை நோக்கி கரையை கடக்குது அப்படின்னா என்னென்னலாம் நீங்கள் பண்ணணுங்கிறத நான் கொஞ்சம் சொல்லலான்னு வந்திருக்கேன். மறக்காமல் செல்ஃபோனுக்கு சார்ஜ் போட்டு வச்சுக்கோங்க. பேங்க் பேட்ரி இருந்ததுன்னா அதுக்குமே சார்ஜ் போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா கரண்டு போனால் ரெண்டு நாளைக்கு வராது. அதுக்கப்புறம் பால் பாக்கெட் வாங்கி வச்சுக்கோங்க. ப்ரெட்டு, பிஸ்கட்டு, இப்போ குழந்த வச்சுருக்கீங்க அப்படின்னா எமர்ஜென்சி லைட்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. நம்மளுக்கு இதெல்லாம் ரொம்ப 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 முக்கியமாக தேவைப்படுதுங்க. எதுக்குன்னு கேட்டிங்கன்னா கரண்டு போயிடுச்சுன்னா நம்மளுக்கு குழந்தைங்களையும் மெயின்டைன் பண்ணணும், இந்த பொருள்களையும் பாதுகாக்கணும். தண்ணி வர்ற ஏரியாவாக இருக்குது அப்படின்னா முன் பாதுகாப்பாக உங்கள் சொந்தக்காரங்க யார் வீட்டுக்காவது போய் அங்கே இருங்க. ஒரு ஒரு நாளைக்கு கூட இருங்க. இந்த புயல் வந்து தாக்கம் எப்படி இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்துக்கலாம். நல்லா உங்களுடைய முக்கியமான இப்போது டாக்குமெண்ட்ஸ் ஏதாச்சும் இருக்கும். மழை தண்ணி உள்ளே வந்துருச்சுன்னா நனைஞ்சு போக வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. நம்மளுக்கு இந்த மாதிரியான அறிவுறுத்தல்கள் எல்லாமே வந்து நியூஸில் சொல்கிறாங்க. இருந்தாலுமே நீங்கள் இதை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நியூஸ் பார்க்காதவங்க ப்ளீஸ் தயவு செய்து நீங்கள் முன் எச்சரிக்கையாக இருங்க. இது ஒரு முன் பாதுகாப்பான நியூஸ் தான். நீங்கள் கண்டிப்பாக இதை பாருங்கள், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நாங்களுமே வேணுங்கிற பொருட்கள் எல்லாமே வச்சுருக்கோம். முன்கூட்டியுமே வாங்கி வச்சுக்கிட்டோம். நம்மளுக்கு தேவையான பால் பாக்கெட் இருக்குது, பிஸ்கட் பாக்கெட் எல்லாமே வாங்கி பாதுகாப்பாக வச்சுக்கணும். டார்ச் லைட் வாங்கி வச்சுக்கோங்க. டார்ச் லைட் இருக்கணும். சார்ஜ் போட்டு வச்சுக்கோங்க. மொபைலை வந்து அதிகமாக யூஸ் பண்ணி சார்ஜ் இல்லாமல் ஆக்கிக்கிடாதீங்க. ஏன்னா புயல் வந்து கரையை கடக்கிறது வரைக்கும் நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதனால் சொல்கிறேன். ஒவ்வொரு வாட்டியும் புயல் வருதுங்க இங்கே நம்ம ஊருக்கு. நம்ம வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இல்லாமல் இருந்தோம்னா ரொம்ப கஷ்டப்படுவோம். அதனால் வந்து முன் எச்சரிக்கை அதெல்லாம் நம்ம வந்து பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். நீங்களும் அதை மாதிரி செய்வீங்கன்னு நம்புகிறேன். கண்டிப்பாக முன்னெச்சரிக்கையோடு இருங்க. நம்ம ஊருக்கு புயல் வராமல் எங்கேயுமே இல்லாமல் புயல் இல்லாமல் போகணுன்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். நீங்களும் அதை மாதிரியே இருங்க. நம்ம சேனல் பேஜ் பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு ஆதரவு கொடுங்க மக்களை. நீங்கள் இந்த சேனல் பேஜை கண்டிப்பாக பாருங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். பாய் பாய்.